விவசாயி, என்ஜினியர், இப்படி அப்பாக்கள் யாரா இருந்தாலும் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Coimbatore மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள ஒற்றர்பாளையம் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு பட்டாவில் பெயர் மாற்ற கோரி வந்த கோபிராசிபுரத்தைச் சேர்ந்த விவசாயி கோபால்சாமிக்கும் கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரியும் முத்துசாமிக்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் போது கோபால்சாமியின் காலில் அலுவலக உதவியாளர் முத்துசாமி விழுந்து மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியாகியது. இந்த பிரச்சினை தொடர்பாக கோபால்சாமியின் மீது வழக்கு பதிவு செய்து சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் சமீரன் உத்தரவிட்டார். அவர் மீது அன்னூர் காவல் நிலையத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் அலுவலக உதவியாளர் முத்துசாமி விவசாயி கோபால்சாமியை தாக்கும் வீடியோ வெளியானது.
முப்பது வருஷம் ஒரு மணி ஒரு செகண்ட்ல காசு வாங்கி ஒரு மணி ஒரு செகண்ட்ல காசு வாங்கி
என்ன நீங்க ப-
காசு வாங்கின காசு வாங்கணும்.
என்னங்க?
ப்ரெஸ்ஸு
ஏங்க, என்னங்க
அப்புறம் என்ன சக்கலி தாயாளிங்கிற சக்கலி தாயாளிங்கிற
என்னங்க இது? ஏங்க, என்னங்க நடக்கிறீங்க?
எனக்கு தெரியும். ஸ்டேஷன் அப்படி கொண்டு போய்
இப்ப பாருங்க, இப்ப என்ன நடக்குது? நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன பண்றேன்னு பாரு. காசு வாங்க காசு வாங்க.
எந்திரிச்சு முதல்ல உட்காருங்க, உட்காருங்க முதல்ல.
இன்ஸ்பெக்டர் கூப்பிடு.
என்ன நடந்ததுன்னு என்னன்னு முதல்ல என்னன்னு பேசுங்க.
சும்மா ஜாதி பற்றி பேசிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தாலும் தான்.
எடுத்தோம்னா மோசமான எதையும் உட்கார்ந்து தண்ணி குடிங்க.
ஆ
ஓ, எனக்கு நெஞ்சா தண்ணி குடிங்க.
என்னங்க
நான் இங்க பாருங்க, அது அடுத்த ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி குடிங்க.
எஸ்சிங்க
கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
அது அன்னைக்கு பார்த்தாலும்
இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண,
எனக்கு இதா கம்ம எனக்கு நீ அன்னைக்கு பேசிட்டு எனக்கு இது
இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண, இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண.
பேசிட்டு என்ன நீ அப்படியே நீ இப்ப பேசுறது அது.
என்ன என்னங்கிறத ஒரு வார்த்தை முதல்ல.
இந்த வீடியோவை பார்த்த மாவட்ட ஆட்சியர் சமீரன் கிராம நிர்வாக அலுவலர் கலைச்செல்வியை காணாம்பாளையம் அலுவலகத்திற்கும் கிராம நிர்வாக உதவியாளர் முத்துசாமியை ஆம்போதி கிராம அலுவலகத்திற்கும் பணியிட மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளார். எழுபத்து ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று நாட்டு மக்களிடம் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைக்கவே புதிய வேளாண் சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் தற்போது புதிய விடியல் ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கு ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுடன் மத்திய அரசு இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். வரலாற்றிலேயே மிகப்பெரிய தடுப்பூசி திட்டம் செயல்படுத்திய போதும் கொரோனாவின் இரண்டாவது அலையால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அனைவரும் அவசியம் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் எனவும், கொரோனா நோய் தொற்று பாதிப்புகள் இன்னும் முடியாத காரணத்தால் மக்கள் அனைவரும் மிகவும் பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாட்டில் தற்போது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தடுப்பூசி போடப்படும் நிலையில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும் பணி அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் தொடங்கும் எனவும், உடலில் குறைபாடுகள் மற்றும் பாதிப்பு உள்ள குழந்தைகளுக்கு முதலில் தடுப்பூசி போட மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யப்படும் எனவும் கொரோனாவுக்கான தேசிய ஆராய்ச்சி குழுமத்தின் தலைவர் டாக்டர் என் கே அரோரா தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திரிணாமுல் காங்கிரஸ் அரசியல் ஆலோசனை வழங்கும் ஐபேக் நிறுவனத்துடனான ஒப்பந்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர தின உரையாற்றிய தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் நாடு அடைந்துள்ள முன்னேற்றத்தில் பெருமை கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் அமைதியான, இணக்கமான, பாதுகாப்பான மற்றும் முற்போக்கான இந்தியாவை உருவாக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். சென்னையில் இரண்டு நாட்களாக கொரோனா பாதிப்பு அதிகரித்துள்ளதால் தனியார் மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகளில் கொரோனா சிகிச்சை பெறும் நோயாளிகளின் பெயர், முகவரி மற்றும் செல்போன் எண்களை மாநகராட்சிக்கு இமெயில் மூலமாக அனுப்ப வேண்டும் எனவும், கொரோனா அறிகுறி இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் வீட்டில் தனிமையில் உள்ளவர்களுக்கும் மாநகராட்சி கொரோனா பாதுகாப்பு மையங்களில் சிகிச்சை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தனியார் மருத்துவமனை பிரதிநிதிகளுடன் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி கமிஷனர் ககன்தீப் சிங் பேடி தெரிவித்துள்ளார். அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தரை தேர்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு பரிந்துரைத்த மூன்று நபர்களையும் தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் நேர்காணல் செய்ததாகவும், ஆனால் அவர்களுக்கு துணைவேந்தர் பதவிக்கான தகுதி இருப்பதாக தெரியவில்லை என நினைப்பதால் அவர்களை ஆளுநர் நிராகரித்துள்ளதாகவும் பல்கலைக்கழக பதிவாளருக்கு ஆளுநரின் செயலர் கடிதம் அனுப்பியுள்ளார். நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட இந்திய வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் தேநீர் விருந்து அளித்து பாராட்டினார். டெல்லி செங்கோட்டையில் இன்று நடைபெற்ற சுதந்திர தின விழா முதல் முறையாக தலைமை செயலக கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றினார்.
உங்ககிட்ட எந்த டேலண்ட் இருந்தாலும் மீடியாக்குள்ளே வரணும்னு ஆசை இருக்கா? ஜஸ்ட் ஒரு கிளிக், வாய்ப்பு உங்களை தேடி உங்கள் வீட்டு கதவை தட்டும். Global Chennai fashion show dot காம்ல register பண்ணுங்க. சென்னை குளோபல் ஃபேஷன் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட எந்த டேலண்டாக இருந்தாலும் வெளிப்படுத்துங்க. மீடியாக்குள்ளார ஈஸியாக என்டர் ஆயிடுங்க.